Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி பசலைக்கீரை பொரியல் ரெசிபி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். பசலைக்கீரையில் வந்து அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஹெல்த்தி கீரைனாலே ஹெல்த்தி தான். அதில் பசலைக்கீரை இன்னுமே கொஞ்சம் ஸ்பெஷல். இந்த கீரை பொரியல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம். இப்போ நான் வந்து ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா, பெருங்காயம், இதுதான் யூஸ்வலாக நம்ம தாளிப்போம் இல்லையா, அதெல்லாம் போட்டிருக்கேன். வத்த மிளகா மட்டும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஏன்னா காரத்துக்கு இதுதான். அதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா வ கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து கீரையை எப்போவுமே கீரை எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் கட் பண்ணணும். கட் பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா அதோடைய சத்துக்கள் போயிடும். அதனால் க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பாசிப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பொரியல் மாதிரி பண்ணுறதுனால இது ஹாஃப் குக்காக இருந்தால் போதும். அதனால் நான் வந்து அது முன்னாடியே கொஞ்சம் நம்ம ஊற வச்சுருந்தோன்னா சீக்கிரமாக அது அந்த ஹாஃப் குக்கு ஸ்டேஜுக்கு சீக்கிரம் வந்துடும். ஏன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால் பருப்பு கொஞ்சம் வேகிறதுக்காக நம்ம வந்து அதுக்கு தேவையான தண்ணியை போட்டு ஒரு ஹாஃப் குக்குக்கு வேக வச்சுக்கலாம். இந்த கீ இது பருப்பு வந்து நெத்து பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த கீரையும் போட்டு அதில் தேவையான அளவு உப்பையும் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கோங்க. அது வந்து இந்த கீரையோட கலர் மாறாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் க்ரீன் கலரில். அதுக்காக அந்த கொஞ்சமாக சர்க்கரை போட்டு மூடி வைக்காதீங்க. பருப்பு வேக வேகிறப்போ மூடி வைக்கலாம், ஆனால் கீரை வேகிறதுக்கு மூடி வைக்கக்கூடாது. அப்படியே ஓப்பன் பேனில் வச்சு தண்ணி தெளித்து தெளித்து அந்த அந்த ஆவிலேயே அது நல்லா வெந்துடும். அந்த சூட்டுக்கே வெந்துடும். ஏன்னா மண் சட்டியில் சூடு நல்லா இருக்கும், அதனால் வெந்துடும். ஆனால் மூடி மட்டும் வைக்காதீங்க, மூடி வச்சா கலர் போயிடும். இப்போ நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டின வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காயை க துருவி அதில் போட்டு இறக்கிட்டாக்க சூப்பரான டேஸ்டியான பொரியல் நான் ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த பொரியல். எல்லா சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். நீங்களும் இந்த பொரியல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.